Actor Sivakumar அவர்கள்கிட்ட ரீசன்ட் ப்ரெஸ் மீட்டில் தளபதியோட அரசியல் வருகையை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அவர் வந்தே ஆகணும்னு ஜனங்க நினைச்சிட்டா அவர் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான பதிலை கொடுத்துருக்காரு. அண்ட் ஒரு வரியில சொன்னாலும் உண்மை இதுதான், மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்ற மாதிரி மக்கள் கையில தான் எல்லாமே இருக்கு. அண்ட் டிவிகேவுக்கு மக்களிடையே இருக்கிற ஆதரவு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனே சுவாரஸ்யமா இருக்கிறது tvk என்ட்ரினால தான். ஏன்னா tvk என்ட்ரி இல்லைன்னா டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு டிஎம்கே பக்கம் ஒன் சைடில் தான் இருந்திருக்கும். ஸோ tvk என்ட்ரினால தான் அரசியல் களமே பயங்கர பரபரப்பாக இருக்கு. அண்ட் ஒரு பக்கம் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் விருப்ப மனு வாங்க ஆளே இல்லாமல் அந்த அலுவலகமே வெறிச்சோடி கிடக்கு. அப்படியே இன்னொரு பக்கம் டிவிகேவுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் வந்திருக்கு. ஸோ tvk எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள். கேப்டன் அவர்களோட நினைவஞ்சலிக்கு அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. பட் ஆனால் இப்போ விருப்ப மனு வாங்க ஒருத்தர் கூட இல்லை. ஸோ கேப்டன் அவர்களோட மறைவிற்கு அப்புறம் கட்சியோட நிலைமை இதுதான். அண்ட் தேமுதிக இப்போ வரைக்கும் யாருடனும் கூட்டணி கூட வைக்கல. அண்ட் இப்போ இந்த விருப்ப மனு விநியோகம் பண்ற இடம் வெறிச்சோடி கிடக்கிறத பார்க்கும்போது இதுக்கப்புறம் தேமுதிகவோட கூட்டணி வைக்கவும் பெருசா யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக டிவிகேலையாவது சேர்த்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.